தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எண்ணிக்கை ஆகமம் அதிகாரம் 28. படையல்களின் ஒழுங்குமுறை. ஆண்டவர் மோசேயிடம் கூறியது: நீ இஸ்ரவேல் மக்களுக்கு கட்டளையிட்டுச் சொல், எனக்குரிய நேர்ச்சியை நெருப்பு பலியான உணவை, எனக்கு உகந்த நறுமணத்தை குறிக்கப்பட்ட காலத்தில் எனக்கு படைப்பதில் நீங்கள் கருத்தாயிருக்க வேண்டும். நீ அவர்களிடம் சொல், நெருப்பு பலியாக நீங்கள் ஆண்டவருக்கு படைக்க வேண்டியது அன்றாட எரிபலியாக எந்நாளும் செலுத்த ஒரு வயதுடைய பழுதற்ற 2 ஆட்டுக்குட்டிகள். இவற்றுள் ஒன்றை காலையிலும் மற்றதை மாலையிலும் பலியிட வேண்டும். அத்துடன் உணவு படையலாக 20 படி மரக்காலில் 10ல் 1 அளவு மிருதுவான மாவை அடித்து பிழியப்பட்ட கால் கலயம் எண்ணெயுடன் பிசைய வேண்டும். இது எந்நாளும் செலுத்தும் எரிபலி. இது ஆண்டவருக்குரிய நெருப்பு பலியாகவும் உகந்த நறுமணமாகவும் சீனாய் மலையில் ஏற்படுத்தப்பட்டது. அத்துடன் ஒவ்வொரு ஆட்டுக்குட்டிக்கும் கால் கலயம் வீதம் நீர்ம படையல் நீங்கள் செலுத்த வேண்டும். ஆண்டவருக்கு நீர்ம படையலாக திரு உறைவிடத்தில் மதுபானத்தை ஊற்ற வேண்டும். மற்ற ஆட்டுக்குட்டியை நீங்கள் மாலையில் பலியிட வேண்டும். காலையில் உள்ள உணவு படையல் போன்றும் அதன் நீர்ம படையல் போன்றும் அதை நெருப்பு பலியாகவும் ஆண்டவருக்கு உகந்த நறுமணமாகவும் நீங்கள் படைக்க வேண்டும். ஓய்வு நாளின் படையல். ஓய்வு நாளில் ஒரு வயதுடைய 2 ஆட்டுக்குட்டிகளையும் உணவு படையலாக எண்ணெயில் பிசைந்த 20 படி மரக்காலில் 10ல் 2 அளவு மிருதுவான மாவையும் அத்துடன் நீர்ம படையலையும் செலுத்த வேண்டும். எந்நாளும் செலுத்தும் எரிபலியும் நீர்ம படையலும் நீங்கலாக இது ஒவ்வொரு ஓய்வு நாளிலும் செலுத்தப்பட வேண்டிய எரிபலி ஆகும். மாத பிறப்பின் படையல். மாத தொடக்கத்தில் எரிபலியாக நீங்கள் ஆண்டவருக்கு செலுத்த வேண்டியவை: இளங்காளைகள் 2, ஆட்டுக்கிடாய் 1, ஒரு வயதுடைய ஆட்டுக்குட்டிகள் 7. இவை பழுதற்றவையாக இருக்க வேண்டும். அவற்றுடன் உணவு படையலுக்காக காளை ஒவ்வொன்றுக்கும் எண்ணெயில் பிசைந்த 20 படி மரக்காலில் 10ல் 3 அளவு மெல்லிய மாவு, உணவு படையலுக்காக ஆட்டுக்கிடாய் ஒன்றுக்கு எண்ணெயில் பிசைந்த 10ல் 2 பங்கு மெல்லிய மாவு, உணவு படையலுக்காக ஆட்டுக்குட்டி ஒவ்வொன்றுக்கும் எண்ணெயில் பிசைந்த 10ல் 1 பங்கு மெல்லிய மாவு.
இவை எரிபலிக்காகவும் ஆண்டவருக்கு உகந்த நறுமணமான நெருப்பு பலிக்காகவும் இருக்க வேண்டியவை. அவற்றின் நீர்ம படையல்களுக்கான திராட்சை ரசம் காளை ஒன்றுக்கு அரை கலயம், ஆட்டுக்கிடாய் ஒன்றுக்கு 1/3 கலயம், ஆட்டுக்குட்டி ஒன்றுக்கு கால் கலயம் என்ற அளவில் இருக்க வேண்டும். இது ஆண்டில் எல்லா மாதங்களிலும் ஒவ்வொரு மாதத்திற்கும் உரிய எரிபலி. எந்நாளும் செலுத்தப்படும் எரிபலியும் நீர்ம படையலும் நீங்கலாக பாவம் போக்கும் பலியாக ஆண்டவருக்கு ஒரு வெள்ளாட்டு கிடாய் செலுத்த வேண்டும். புளிப்பற்ற அப்பத் திருநாளின் படையல்கள். முதல் மாதத்தின் 14ஆம் நாள் ஆண்டவரின் பாஸ்கா. இந்த மாதத்தின் 15ஆம் நாள் திருவிழா. 7 நாட்களும் புளிப்பற்ற அப்பமே உண்ண வேண்டும். முதல் நாளில் திருப்பேரவை கூட்டப்படும். கடின வேலை ஏதும் நீங்கள் செய்யக்கூடாது. ஆனால் நெருப்பு பலியொன்றை எரிபலி ஒன்றை ஆண்டவருக்கு செலுத்த வேண்டும். இதற்கு வேண்டியவை இளங்காளைகள் 2, ஆட்டுக்கிடாய் 1, ஒரு வயதுடைய ஆட்டுக்குட்டிகள் 7. இவை பழுதற்றவையாய் இருக்க வேண்டும். அத்துடன் உணவு படையலாக எண்ணெயில் பிசைந்த மிருதுவான மாவு காளை ஒன்றுக்கு 6 படியும் வெள்ளாட்டுக்கிடாய் ஒன்றுக்கு 4 படி அளவு வீதம் நீங்கள் படைக்க வேண்டும். 7 ஆட்டுக்குட்டிகளில் ஒவ்வொன்றுக்கும் 2 படி அளவு வீதம் படைக்க வேண்டும். இத்துடன் உங்களுக்கு கரை நீக்கம் செய்ய பாவம் போக்கும் பலியாக செலுத்த வேண்டிய ஒரு வெள்ளாட்டுக்கிடாய், எந்நாளும் செலுத்தும் எரிபலியாக காலைதோறும் செலுத்தும் எரிபலி நீங்கலாக இவற்றை நீங்கள் செலுத்த வேண்டும். நாள்தோறும் இதே முறையில் 7 நாட்களுக்கும் நெருப்பு பலியாகிய உணவை ஆண்டவருக்கு உகந்த நறுமணத்தை நீங்கள் படைக்க வேண்டும். இது எந்நாளும் செலுத்தும் எரிபலியும் நீர்ம படையலும் நீங்கலாக படைக்க வேண்டியது. 7ஆம் நாள் உங்களுக்கு திருப்பேரவை நாள். நீங்கள் கடினமான வேலை ஏதும் செய்யக்கூடாது. அறுவடை விழா படையல்கள். வாரங்களின் விழாவில் முதல் பலன்களில் நாளன்று புது தானியத்திலிருந்து நீங்கள் ஆண்டவருக்கு உணவு படையல் படைக்கும்போது உங்களுக்கு திருப்பேரவை இருக்கும். கடினமான வேலை ஏதும் நீங்கள் செய்யக்கூடாது. ஆண்டவருக்கு உகந்த நறுமணமாக எரிபலி ஒன்றை செலுத்துவீர்கள். இதற்கு வேண்டியவை இளங்காளைகள் 2, ஆட்டுக்கிடாய் 1, ஒரு வயதான ஆட்டுக்குட்டிகள் 7. அத்துடன் உணவு படையலாக எண்ணெயில் பிசைந்த மெல்லிய மாவு காளை ஒன்றுக்கு 6 படியும் ஆட்டுக்கிடாய் ஒன்றுக்கு 4 படி அளவில் இருக்கும்.
7 ஆட்டுக்குட்டிகளில் ஒவ்வொன்றுக்கும் 2 படி என்ற அளவில் இருக்கும். மேலும் உங்களுக்கு கரை நீக்கம் செய்ய வெள்ளாட்டு கிடாய் ஒன்று தேவை. இவையும் இவற்றின் இன படையலும் எந்நாளும் செலுத்தும் எரிபலியும் அதன் உணவு படையலும் நீங்களாக நீங்கள் படைக்க வேண்டும். இவை பழுதற்றவையாய் இருக்க வேண்டும். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. அன்புக்குரியவர்களே, yaweh இறைவன் என்ற நம்முடைய சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவர் உங்களை நீண்ட ஆயுளினாலும் நிறைவான செல்வத்தினாலும் குறைவில்லாத மகிழ்ச்சியினாலும் நிரப்பி ஆசீர்வதிப்பாராக. நம்முடைய விவிலிய வாசிப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்களும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கேளுங்கள். தொடக்க நூல் முதல் அனைத்து அதிகாரங்களையும் நம்முடைய சேனலின் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று கேட்டு பாருங்கள். உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமேன்.